அருமையான வாசனை, கையில் பொம்மை போலே அமர்ந்திருக்கும் பொமோரியன், அற்புதமான லயன், லயன் டாக், அற்புதமான லயன் டாக், லயன் டாக், அருமை அருமை அருமை, அற்புதமான அருமை, அழகின் அருமை ஆனந்தம், விதவிதமான நாய்க்குட்டி விருப்பமோடு விளையாடும் அற்புதமான நாய்க்குட்டி, அழகான நாய்க்குட்டி. சைக்கிள் ரைடிங் போகையிலே இப்படி அப்படி நடக்கையிலே எங்கும் லைட்டிங், எதிலும் லைட்டிங், விதவிதமான லைட்டிங், அன்போடு அழகாக ஆனந்தமாக லைட்டிங், விதவிதமான லைட்டிங், அற்புதமான அழகான பாதை, ஆனந்தம் ஆனந்தமே. போட்டிங் கப்பல் சுழன்று சுழன்று வந்து விட்டதையா, தண்ணிக்குள்ளே போலாமா தவழ்ந்து தவழ்ந்து விளையாட, தண்ணிக்குள்ளே போலாமா தவழ்ந்து தவழ்ந்து விளையாட, அற்புதமான லைட்டிங். இதற்குள்ளே மனிதர்களா? இல்லை இல்லை, இன்று சண்டேவே, யாரும் இல்லை இங்கேயே. சண்டே என்று எல்லாம் holiday, Saturday Sunday holiday, everybody. ஆனந்தம் ஆனந்தமே, அழகின் அழகு அற்புதம், அருமையான அருமையான மலர்களே, அழகான மலர்களே, Appatha Anbudan வருகையிலே ஆனந்தமாக சிரிக்கையிலே நல்ல பசியும் தூக்கமும் நிம்மதியும் அளவான ஆசைகளும் வந்திடுமே. லைட்டிங் லைட்டிங் லைட்டிங், அற்புதமான லைட்டிங், விதவிதமான பூக்களே விருந்துடன் வருகை தாருங்கள். அருமையான அழகான ஆனந்தமான மலர்களே ஏறிச் சென்று பறிக்கவே இங்கே வாருங்கள். படிகளில் ஏறி பரமாத்மாக அற்புதமான தருணம்.
உம்பர்த்தரு தெனுமணி கசிவாகி ஒன்கடலி தெனமுத துணர்வோரே இன்ப ரசத்தை பருகி பல காலும் எந்த நோயிற்காதரவு தருள்வாயே. தம்பி தனக்காக வன தன்னை போனே தந்தை வளத்தால் அருள்கை கணியோனே அன்பர் தமக்கான நிலை பொருளோனே ஐந்து கர தானை முக பெருமாளே. சந்ததம் வந்த தொடராலே சஞ்சலம் துஞ்சி தெரியாதே கந்தனை நெற்று உனைனாலும் கண்டு கொண்டான் புட்டிடுவேனோ. சந்தியின் கொம்பை புணர்வோனே சங்கரன் பங்கில் செமைபாலா செந்திலங்கண்டி கதிவேலா தென்பரங்குன்றின் பெருமாளே. அபகாரந்தைப்பட்டு உழலாதே அறியாத வஞ்சரை குறியாதே உபதேச மந்திர பொருளாலே உன்னை நான் வருவாயே. வாமுகன் தனங்கிளையோனே மணந்து உத்தமி பாலா ஜபமாலை தந்தருள் சர்க்கூரா திரு ஆவினன் குடிவாழ் பெருமாளே. வருவாயே பெருமாளே அருள்வாயே பெருமாளே. எருமையில் எரி விளையாடு முகம் ஒன்று ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று ஒரு மடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று குஞ்சுருவவேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று அருமுகமான பொருள் நீ அருள வேண்டும் அதி அருணாச்சல் அமர்ந்த பெருமாளே. அதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே அருள். என்ன வேண்டும் சொல்லுங்க ஐயா, வாங்கி தாரேன் தாருங்க ஐயா. எனக்கு இழுத்து பார்க்கையிலே எல்லாம் கூடி வருகுதையா. என்ன வேண்டும் சொல்லுங்க ஐயா. சைனீஸ் டெம்பிள் போவோமா, சலாம் போட்டு தொழுவோமா? ஏ சைனீஸ் டெம்பிள் செல்வோமா, சலாம் போட்டு செல்வோமா? அருமையான தருணமே, அற்புதமான தருணமே.